வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்? தமிழக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் டெல்லி திடீர்னு புறப்பட்டு போயிருக்காரு. முந்தா நேத்து அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இருக்காரு பார்த்தீங்களா, அவர் அமித்ஷாவை சந்திச்சாரு. இந்த சந்திப்புக்கு பிறகு இப்ப அண்ணாமலை அவர்கள் அமித்ஷாவை சந்திக்க டெல்லிக்கு வந்து அழைக்கப்பட்டிருக்காரு. அந்த அழைப்பை ஏற்று அண்ணாமலை புறப்பட்டு போயிருக்காரு. இந்த சந்திப்பின் போது அண்ணாமலை தரப்பு உங்களுடைய ஐடியா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷா கேட்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் ஸ்டார்டிங்ல இருந்து ஒரு விஷயத்துல உறுதியா இருக்காரு. திராவிட கட்சிகளோட கூட்டணி வேண்டாம் அப்படிங்கிறதுல உறுதியா இருக்காரு. அப்படி அதிமுகவோட கூட்டணி வச்சாலும் பாஜகவுடைய வளர்ச்சி சம்பந்தப்பட்ட ஒரு கூட்டணியா இருக்கணும். நாங்க யாருக்கும் எதிரி கிடையாது, தமிழகத்துல பாஜகவை நிலைநிறுத்த தான் நாங்க கடுமையாக உழைத்துக் கொண்டிருக்கிறோம் அப்படின்னு அண்ணாமலை குறிப்பிட்டிருக்காரு. ஃபர்ஸ்ட் திராவிட கட்சிகளோட கூட்டணி வேண்டாம் அப்படிங்கிறது அண்ணாமலையுடைய நிலைப்பாடு. அப்படி அதிமுகவோட திமுகவை வீழ்த்தணும், வேற வழி இல்லை, திமுகவுடைய ஆட்சினால பொதுமக்கள் கடுமையாக சஃபர் ஆகுறாங்க, அப்ப திமுகவை வீட்டுக்கு அனுப்பணும் அப்படின்னா அதிமுகவோட கூட்டணி வைக்கிறதுல தவறு கிடையாது. ஆனா பாஜகவோட வளர்ச்சியை வந்து அப்படியே டவுன் பண்ணிட்டு அதிமுகவோட கூட்டணி வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதிமுக இவ்வளவு சீட்டு தான் கொடுப்போம், இந்தந்த தொகுதிகள் தான் கொடுப்போம், பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அதை அக்செப்ட் பண்ணிக்க கூடாது. பாஜகவுடைய அதனுடைய தகுதிக்கேற்ப தொகுதிகளுடைய எண்ணிக்கை, தொகுதிகள் ஒதுக்கப்படணும். இப்ப 11 விழுக்காடுக்கு மேல பாஜகவுடைய ஓட் ஷேர் இருக்கு. பாஜக தமிழகத்துல இன்னைக்கு இருக்கக்கூடிய 2024 நிலவரப்படி மூன்றாவது பெரிய கட்சி தமிழகத்துல bjp. அப்ப அதுக்கு தக்கவாறு சீட்டுகள் ஒதுக்கப்படணும். 50க்கு மேல bjpக்கு சீட்டுகள் குறைந்தபட்சம் ஒதுக்கப்படணும் அப்படிங்கிறதுல அண்ணாமலை உறுதியா இருப்பாரு. ஸோ இதுக்கெல்லாம் இந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ்க்கு அதிமுக ஓகே சொன்னா கூட்டணி வச்சுக்கிறதுல பிரச்சனை கிடையாது. ஆனா இவ்வளவு சீட்டு தான் கொடுப்போம், இந்தந்த தொகுதிகள் தான் கொடுப்போம் அப்படின்னு 2021 மாதிரி கேம் விளாண்டா அதுக்கு வந்து நாங்கள் ரெடி கிடையாது அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் அமித்ஷா அவர்கள்ட்ட சொல்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இது முதல் டாபிக். அண்ணாமலை அவர்கள் அமித்ஷா அவர்களுடைய சந்திப்புக்கு பிறகு செய்தியாளர்களை சந்திக்கிறேன் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. அந்த செய்தியாளர் சந்திப்பு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன? கடந்த 5 வருடங்களாக நிறுத்தப்பட்ட இந்தியா சீனா இடையே நேரடி விமான சேவை இருக்கு பார்த்தீங்களா, அதை மீண்டும் தொடங்குவது குறித்து இரண்டு நாட்டு வெளியுறவுத்துறையும் இப்ப தீவிர ஆலோசனையில களமிறங்கியிருக்காங்க. சீன தலைநகர் பெய்ஜிங்ல அந்த ஆலோசனை நடைபெற்று வருது. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? இந்தியாவுடைய ஜிடிபி இருக்கு பார்த்தீங்களா, ஐஎம்எஃப்லாம் என்ன சொல்றாங்கன்னா 2027 ஜப்பான் மற்றும் ஜெர்மனியை ஓவர்டேக் பண்ணுவாங்க இந்தியா பொருளாதாரத்துல, மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக இந்தியா உருவெடுக்கும் 2027-28 அப்படின்னு ஐஎம்எஃப் சொல்றாங்க. ஐஎம்எஃப் இன்னொரு என்ன தகவல் வெளியிட்டிருக்காங்கன்னா, கடந்த 10 வருடத்துல இந்தியாவுடைய ஜிடிபி எவ்வளவு சதவீதம் வளர்ச்சி கண்டிருக்கிறது அப்படின்னு ஒரு ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்காங்க. 105 விழுக்காடு இந்தியாவுடைய ஜிடிபி லாஸ்ட் 10 இயர்ஸ்ல வந்து வளர்ந்திருக்கு அப்படின்னு ஐஎம்எஃப் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்காங்க. 105 விழுக்காடாம், 1% 2% இல்லை, 105%, வேற லெவல். இது மூணாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, அவசரப்பட்ட திமுக அப்படிங்கிறது கேள்விக்குறி போட்டிருக்கேன். இது கடைசி டாபிக். தமிழக அமைச்சர் டிஆர்பி ராஜா இருக்கார் பார்த்தீங்களா, அவர் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழ்நாட்டு வளர்ச்சியை தடுக்க நினைக்கும் வஞ்சக கூட்டம் கதற கதற தமிழ்நாடு முன்னேறி கொண்டே இருக்கும். நாம நாடுகளுடன் போட்டி போட்டு முதலீடுகளை ஈர்த்து கொண்டிருக்கோம். அந்த நாடை விட நாங்க கூட தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு நாடுகளோட போட்டி போட்டுக்கிட்டு முதலீடுகளை ஈர்க்கிறோம். ஆனா சில பேர் என்ன பண்றாங்கன்னா நம்மை விட பின்தங்கிய மாநிலங்களுடன் ஒப்பீடு செய்து முயல்கிறார்கள். நாங்களாம் கண்ட்ரியோட தான் எங்களுக்கு போட்டியே. ஆனா சில பேர் என்ன பண்றாங்கன்னா நம்மளை விட பின்தங்கிய மாநிலத்தோட நம்மளை வந்து கம்பேர் பண்றாங்க. மின்னணு துறையில தேசிய அளவில் மின்னணு துறையில ஏற்றுமதியில தமிழ்நாடுடைய பங்களிப்பு 37% சாதனை படைச்சிருக்கோம் அப்படின்னு டிஆர்பி ராஜா அவர்கள் பேசியிருக்காரு. உடனே பாஜக என்ன பதிலடி கொடுக்குறாங்கன்னா, தினமலர் ஒரு ரிப்போர்ட்டை முந்தானத்து வெளியிட்டிருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழ்நாடு உட்பட அண்டை மாநிலங்களுக்கு போக வேண்டிய 9700 கோடி ரூபாய் முதலீட ஆந்திரா தன் பக்கம் ஈர்த்திருக்காங்க. தமிழ்நாடு, தெலுங்கானா போன்ற மாநிலத்துக்கு போக வேண்டிய 9700 கோடி ரூபாய் முதலீட ஆந்திரா தன் பக்கம் ஈர்த்திருக்காங்க. தமிழ்நாடு என்ன பண்ணுது அப்படிங்கிற மாதிரி தினமலர் ஒரு ஆர்டிக்கலை வந்து வெளியிட்டிருக்காங்க. இப்ப இதுக்கு பதில் சொல்லுங்க. நாடுகளோட தான் போட்டி, ஸ்டேட்ஸோட போட்டி கிடையாது அப்படின்னு சொல்றீங்களே, ஏன் நமக்கு வர வேண்டிய முதலீடு ஆந்திராவுக்கு போணுச்சு அப்படின்னு பாஜக டிஆர்பி ராஜா அவர்களை டேக் பண்ணி கேள்வி எழுப்புறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.